ஜெய்பீம். இன்று தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய நினைவு தினத்தன்று தாத்தாவினுடைய மணிமண்டபத்தில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தாத்தாவினுடைய கொள்கையும் மறைந்த நம்மளுடைய தியாகத் தலைவர் சாத்தையார் அவர்களுடைய கொள்கையை மக்கள் தேச கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் தாத்தாவினுடைய இந்த நினைவு தினத்தன்று தாங்கள் ஒரு உறுதிமொழியாக வருகின்ற தேர்தலில் பறையர்களாக நாம் அதிகாரத்தில் வருவதற்கு இன்று முதல் நீங்கள் தாத்தாவின் நினைவு தினத்தன்று உறுதிமொழி ஏற்று செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவருடைய செயல்பாடுகளும் பறையர்களாக அதிகாரத்திற்கு வருவதற்கு செயல்படுவீர்கள் என்று தாத்தாவினுடைய இந்த நினைவு நாளில் உறுதியேற்க வலியுறுத்துகின்றேன். ஜெய்பீம்.